ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மட்டும் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். இந்த காட்டில் பாருங்கள், இந்த மரம் இருக்குது பாருங்கள். இந்த மரத்தில் தெரியுதுங்களான்னு பாருங்கள், ஃபுல்லாக மயில் பாருங்கள். இந்த மரத்துக்கடியில் இந்த கல் மேலே ஃபுல்லாக மயில் இருக்குது பாருங்கள். நான் தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக மயில் தான் பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த இங்கே ஃபுல்லாக பாருங்கள். நான் பக்கமாக போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, கீழே பாருங்கள், இங்கே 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 பாருங்கள், போகுது, இங்கே போகுது, இங்கே போகுது பாருங்கள். இங்கே மூணு மயில் பாருங்கள். நாங்கள் வந்து நிற்கிறேன்னு எல்லா மயிலும் எந்திரிச்சு கொண்டுச்சு. ஃபஸ்ட்டு எல்லாம் படுத்துட்டு இருந்துச்சு, இங்கே வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் எந்திரிச்சு கொண்டுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பக்கமாக போகலாம். அந்த பக்கம் தோகை விரிச்சிக்கிட்டு ஒரு மயில் இருக்குது, அங்கே பாருங்கள், அந்த சைடு. இல்லைங்க, பக்கமாக போய் காமிக்கிறேன். குட்டி கூட இருக்குது, அங்கே பாருங்கள், குட்டி மயில் கூட இருக்குது. இல்லைங்க இல்லைங்க, ஒரே நிமிஷம் லாஸ்ட் வரையும் பாருங்கள், நான் பக்கமாக போய் காமிக்கிறேன். இந்த காடு ஃபுல்லாக பாருங்கள், காடு ஃபுல்லாக பாருங்கள், பாருங்கள், இங்கே தான் இருக்குது. இந்த காட்டில் தான் இந்த கல்லுக்கடியில் மயில் இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? மயில் த நான் பக்கமாக போனால் போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எந்திரிச்சு உட்காந்துருக்கு. ஒரே ஒரு ஆண் மயில் மட்டும், பெண் மயில் மட்டும் பாருங்கள் கீழே ஒளிஞ்சிக்கிச்சு. அங்கே சோளக்கத்துக்குள்ளே போகுது. இன்னொரு மயில் வந்துட்டு இருக்குங்க பாருங்கள் கீழே. எங்கே பத்து மயிலாட்டம் இருக்குது. சரி, நம்ம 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 நாளைக்கு வந்து காமிக்கிறாங்க. தான் அங்கே பாருங்கள் வருதுங்க ஞாபகம். இந்த வெயிலுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மயில் வரும் பாருங்கள்.